Multitasking செய்வது சரியா? ஒரே சமயத்தில் பல பணிகளை செய்ய நினைத்தால் படபடப்பு மற்றும் பரபரப்பு நம்மை தொற்றிக்கொள்ளும். ஒரு சமயத்தில் ஒரு பணியில் மட்டும் ஈடுபட்டால் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட முடியும். பெரும்பாலான வீடுகளில் சமையல் செய்பவர்கள் கிச்சனில் Multitasking செய்வதை பார்க்கலாம். ஆனால் அலுவலகங்களில் Multitasking செய்பவர்கள் இன்னொரு ரகம். ஒரே சமயத்தில் பல வேலைகளை செய்ய முயற்சிப்பது நம்மில் பலருக்கு பதற்றமடைய செய்யும். ஆனால் சிலர் தங்களை சுறுசுறுப்புடன் வைத்துக்கொள்ள Multitasking செய்வார்கள். சில வேலைகளுக்கு Multitasking செய்ய தெரிந்தவர்களையே தேர்ந்தெடுக்கிறார்கள். Multitasking செய்வது ஒருவர் செய்யும் செயலும் அவரின் செயல்திறன் பொறுத்தும் அமைகிறது. ஏன் Multitasking செய்கிறார்கள்? நேரமின்மை. குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஒரு வேலையை முடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் போது Multitasking செய்ய வேண்டி வரும். Multitasking எந்த மாதிரியான வேலைகளுக்கு உகந்தது? எளிதாக செய்யக்கூடிய மற்றும் பழகிப்போன வேலைகள் Multitasking செய்வதற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. உதாரணமாக பாட்டு பாட்டு கேட்டுக்கொண்டு வேலை செய்வது. Multitasking செய்வதால் ஏற்படும் விளைவுகள்: இதனால் தவறுகள் அதிகரிக்கும், கவனக்குறைவு ஏற்படும், உற்பத்தி குறையும். Multitasking செய்வதை தவிர்ப்பது எப்படி? காலம் கடத்தி செய்வது அல்லது தாமதப்படுத்தி செய்தால் Multitasking செய்ய வேண்டி வரும். முதலில் காலம் கடத்தி செய்வதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, செயல் முன்னுரிமை. எந்தெந்த பணிகளை எப்போது செய்ய வேண்டும் என்று தெரியாத போது Multitasking செய்ய வேண்டி வரும். எந்த செயல் உடனடியாக செயல்படுத்த வேண்டியிருக்கிறதோ அதற்கு முன்னுரிமை கொடுங்கள். கவன சிதறல். பணி நேரத்தில் ஃபோன் பேசுவது, அரட்டை அடிப்பது போன்ற கவன சிதறல் ஏற்படுத்தும் செயல்களில் இருந்து விலகினால் Multitasking செய்ய தேவை இருக்காது. பணி சுமை. நம்மால் செய்ய முடிந்ததை விட அதிகமான பணிகளை ஏற்றுக்கொண்டால் Multitasking செய்ய வேண்டி வரும். செய்ய முடியாத பணிகளுக்கு முடியாது என்று சொல்லி பழகுங்கள். தொடர் பணி. தொடர்ந்து அடுத்தடுத்து பணிகளை செய்வது Multitasking ஆகிவிடும். ஒவ்வொரு பணிக்கு இடையில் ஒரு சிறிய ஓய்வு எடுத்து செய்வது புத்துணர்வு தரும்.